நல்லா இருக்கு. உருளும்.
அதான் ஆக்சிடென்ட் ஆகாம.
இது மே மாதம், கடுமையான வெயில்.
என்ன சொல்லுவேன்,
நாங்கள் வழக்கமாக சந்தித்துக் கொள்ளும் ஒரு இடத்தில் ஒரு நாள் மாலை பொழுதில் உரையாடிக் கொண்டிருந்த போது, எங்கேயாவது ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் கூட ஒரு மலை வாசஸ்தலத்திற்கு சென்று வந்தால் நமது உடல் வெப்பத்தை கொஞ்சம் தணிக்கலாம் என்று பேசிக்கொண்டோம். உடனடியாக தமிழ்நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு மலை பிரதேசத்திற்கு செல்ல முடிவு செய்தோம். அதில் வழக்கப்படி ஊட்டி அல்லது கொடைக்கானல் என்று பேசிக்கொண்டிருந்த போது முதலில் கருத்தில் கொண்டது நமக்கு அவ்வளவு நேரம் கிடையாது, 2 நாட்களில் திரும்பிவிடலாம் என்பது எங்களது எண்ணமாக இருந்தது.
நல்லா இருக்கு.
உடனடியாக அப்படியென்றால் பக்கத்தில் இருக்கும் ஏலகிரி மலைக்கு சென்று திரும்புவதுதான் சரியானதாகும் என்று அதே வார இறுதியில் பயணத்தை தொடங்க முடிவு செய்யப்பட்டு ஒரு நாளாக குறைக்கப்பட்டது.
ஒரு ஆர்டிஸ்டிக் திருடின்றதா.
மற்றபடி உண்மையில் அந்த நாள் எங்களுக்கு மிகவும் இனிமையாக இருந்தது. காரணம், அன்று நாங்கள் செல்லும் வழியிலேயே மழை தொடங்கிவிட்டது.
வெயில் இல்லை, நல்லா இருக்கு கிளைமேட்.
ஆகையால் மிகவும் ரசித்து சென்று கொண்டிருந்தோம்.
இது மே 13. ஆனால் இந்த ஒரு வாரம் மழை பெஞ்சிருக்கு.
நாங்கள் செல்வதற்கு முதல் நாள் கூட அங்கு மழை பெய்து கொண்டிருந்ததாக அங்கு உள்ளவர்கள் கூறியதால் மிகவும் தட்பவெட்பநிலை குளிர்ச்சியாக இருந்தது.
வந்து வண்டி ஏலகிரி மரம்லாம் அங்கேருந்து இறங்கி
இது எங்கள் பயணத்தை மேலும் இனிமையாக்கியது.
அப்படி திரும்புங்க. மலை ஃபுல்லாக தெரியும்.
After a long time.
மேலும் எனது நண்பரும் மகனும் புதிய KTM 390 adventure பைக்குகள் சில சாகசங்களை செய்வதற்காக சாகச பாதைகளை தேடிக்கொண்டிருந்தனர். அந்த மாதிரி பாதைகளில் அவர்கள் அதை உபயோகப்படுத்தவும் இல்லை. ஆகையால் எனது dominar400 cc motor cycle எடுத்துக்கொண்டேன். அவர்கள் அவர்களது KTM-இல் இது ஒரு ஆஃப்ரோட் பயணமாக ஓட்டலாம் என்று முடிவு செய்து சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் சென்றோம். அங்கு நாங்கள் சென்ற அனுபவத்தை உங்களுக்கு இங்கே தருகிறேன். இது சற்று இல்லை மிகவும் காலதாமதம் தான். காரணம், எனது வேலைகள் சில அந்த வகையில் இருந்ததால் என்னால் உங்களை சந்திக்க முடியவில்லை.
ஆகையால் பயணத்தை பற்றி இப்போது பேசுவோம். முதலில் காலையில் சரவணபவனின் ஒரு அருமையான நல்ல காப்பி, அதிலிருந்து தொடங்கியது எங்கள் பயணம். எங்கள் பயணத்தை மழை இருந்ததால் செல்லும் வழியிலே எனது கேமராவை ஆன் செய்ய முடியல, வீடியோவும் எடுக்க முடியவில்லை. அவங்க சொன்ன மாதிரி சில கிராமத்திற்கு நுழையிற வழியிலிருந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டோம். அப்போது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வழி இருக்காது, ஆனால் சுமாரான ஒரு மேடு பள்ளத்தோடு இருக்கும், அதனால் நீங்கள் இந்த பாதையை எதிர்பார்க்கலாம். நாங்களும் அப்படி ஒரு பாதைத்தான் தேர்ந்தெடுக்க முடிவு செய்தோம். காரணம், மிகப்பெரிய அட்வென்ச்சர் பைக்குகள், பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த விஷயங்களுடன் அந்த பெரிய கரடுமுரடான பாதைகளில் வாகனங்களை செலுத்தி பயிற்சி எடுப்பார்கள். ஆனால் நம்ம அந்த அளவுக்கு இங்கே எந்த எக்யூப்மெண்ட்டும் அதோடய வரல. பாதுகாப்பும் இப்போ இருக்கிற உடுப்பெல்லாம் அதுக்கு தகுந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. நான் ரைட் ஜாக்கெட்டை சொல்கிறேன். அதனால நம்ம இந்த சின்ன சின்ன வழியில் போகலாம் அப்படின்ட்டு முடிவு செஞ்சு இந்த பாதையை தேர்ந்தெடுத்து போயிட்டுருக்கோம். கொஞ்ச நேரம் ராகேஷும் சந்தோஷும் அந்த ரெண்டு கிராமத்து பாதையிலையும் ஓட்டிகிட்டு வந்தாங்க. அதை நான் உள்ளே போகலை, கேமரா வச்சுட்டு இங்கேயே கொஞ்சம் நின்றுட்டேன்.
சும்மா கீழே போங்க.
திரும்ப அந்த உள்ளூர்வாசிகள் சிலரிடம் அங்கே எங்களை பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடலாம், அப்படி கீழே சாப்பிட வரணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருந்தது ஆம்பூரில்.
போதும் போதும்.
அதனால் கிளம்பிட்டோம். வர வழியில் ஒரு சரியான பாறை, அது பக்கத்தில் ஒரு சின்ன அட்வென்ச்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நிறுத்தினோம். ஆனால் அங்கே வந்தோம்னா தான் தெரிஞ்சது, அந்த பாதை வந்து இந்த பெரிய அட்வென்ச்சர் ஓட்டுறாங்களே அவங்களுக்கு தான் சரியான இடம். அவங்க கூட சரியாக அதை பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப பெரிய பெரிய பாறையாக இருந்தது. அதனால் சரியான பாதுகாப்பு இல்லாமல் இதை பண்ண வேண்டாம்னு அதையும் தவிர்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அங்கே ஒரு நாய் சில குட்டியோட விளையாண்டுட்டு இருந்தது. எங்களோட உடுப்பை பார்த்தோன்னே ரைட் ஜாக்கெட்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பயந்து ஓடிருச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது எங்ககிட்ட வந்து விளையாண்டு அதனோட குட்டியோட ரொம்ப ஜாலியாக இருந்தது. உண்மையிலேயே நாங்கள் போனதும் அந்த நாய்களோட கொஞ்ச நேரம் விளையாண்டதும் நம்ம எதுக்காக வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து அது ஒரு பெரிய ரொம்ப ஜாலியான விஷயமா இருந்தது. நாய் வந்து உண்மையாலுமே ஒரு லாயலான மிருகம். என்னதான் நம்ம இது பண்ணாலும் சரி, அதனோட அன்பு அது வந்து குறைஞ்சிக்கிறதே இல்லை. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அங்கிருந்து சில கிராமத்து வழியெல்லாம் போயிட்டு வரலாம்னு நினைக்கும் போது மேகம் கருகருன்னு மழை பெய்யும் மாதிரி ஸ்டார்ட் ஆயிருச்சு.
சின்ன ஹீரோ சொல்கிறத விட இவங்க அதிகமாக சொல்கிறாரு.
ஆனால் இப்போ இங்கே சரியான வெயில் அடிக்குது. என்னதான் இருந்தாலும் இது மே மாதம் தானே, தாங்க முடியல. இது அதே பாறை தான். இந்த பாறைகிட்ட நின்று சில ஃபோட்டோவாவது எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சில ஃபோட்டோ வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். திரும்ப ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சின்ன கிராமத்து வழியிலையும் நாங்கள் அப்படியே போனோம். அந்த வழி தான் இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறது. ஆக்சுவலாக இது வந்து சரளக்கல் ரோடு. சரளக்கல் அப்படின்னு சொன்னோம்னா பார்த்தீங்கன்னா கிராவல் ரோடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அது இது வந்து இந்த ஹிமாலயாஸில் வந்து லே லடாக் போகிறோம்ல, அந்த இடத்துல நிறைய அதாவது மோஸ்ட் ஆஃப் the road வந்து இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் வெளியே வர்ற பகுதி. இது ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த தடவை நம்ம அதை பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். இது கிட்டத்தட்ட ஒரு 3 இல்லை 4 கிலோமீட்டர் இருக்கும். அது ஒரு நல்ல இது விஷயந்தான் அது. அப்படியே கொஞ்சம் வெயிலும் தொடங்கிருச்சு. அதனால் அப்படியே ரெண்டு பேரும் ஓரமாக நின்றுட்டு இங்கே இன்னும் எங்கேயாவது போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, இது ரொம்ப நேரமாயிருச்சு, பசி வேறு எடுத்துருச்சு. நேராக நம்ம ஆம்பூரில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே சீக்கிரம் கிளம்புனா தான் சாயந்தரத்துக்குள்ளே சென்னைக்கு போய் சேர முடியும். நைட் ட்ராவல் பண்ணுறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. பாதுகாப்பு அம்சத்துடன் சமீப காலங்களில் சாலை பொறியியல் மிகவும் நேர்த்தியாக செய்கின்றனர். இப்பொழுது நீங்கள் இடது பக்கமாக பார்க்கும் இந்த ரோலர் உருளைகள் EVA என்றால், அதாவது எத்திலின் வினைல் அசிட்டேட் என்கிற உயர் அழுத்த, அதாவது ஃபுல் ஃபோமில் பண்ண ஒரு உருளை, அதான் வினைலோட உயர் அடர்த்தி நுரை உருளை அப்படின்னு சொல்லலாம். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, சிறப்பான அட்வென்ச்சராக பண்ணணும்னு ரெண்டு பேர் வந்தாங்க. சிரிப்பான அட்வென்ச்சராக முடிஞ்சு இப்போது சென்னைக்கு திரும்புகிறோம். மீண்டும் ஒரு பயணத்தில் உங்களை சந்தித்து உங்களுடன் பேச காத்திருக்கிறேன்.